சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் செவ்வாயுடன் இணைந்திருந்தால் ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சூரியனுக்கு முன்னும் பின்னும் செவ்வாய் ஐந்து டிகிரியில் இருந்தாலும், செவ்வாய்க்கு முன்னும் பின்னும் சூரியன் ஐந்து டிகிரியில் இருந்தாலும் இது வந்து கிரக சேர்க்கை இணைவாக கொள்ளலாம். இடுகதிரும் செவ்வாயும் கூடி எங்கே இருந்தாலும் வாலிபன் தன்னில் விதவையாவாள். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு பெண் இந்த செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து அந்த ஜாதக கட்டத்தில் எங்கே இருந்தாலும் விதவையாவாள் அப்படின்றது தான் இந்த சூரியன் செவ்வாயுடைய சேர்க்கையோட பலனாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா சூரியன் செவ்வாய் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அதை விதவா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெண்ணுக்கு களத்திரக்காரகன் அப்படின்றது பார்த்திங்கன்னா செவ்வாய் தான். ஸோ அப்போது அந்த செவ்வாய் இயற்கை பாவர், ரெண்டு கிரகங்களுமே இயற்கை பாவ கிரகங்கள், நட்பு கிரகங்களாக இருந்தாலும் பாவத்தன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள். அப்போ இந்த இரண்டு கிரகங்கள் கூடி எங்கே இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு விதவா யோகத்தை கொடுத்து விடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் எது நெகட்டிவ் எது பாசிட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். வரன் பார்க்க வரக்குள்ள பெண்ணுடைய ஜாதகத்தை கொடுக்கல இந்த சேர்க்கை எங்கே இருந்தாலும் ஸோ வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயம், மறுக்கப்படுகின்ற ஒரு விஷயம் அப்படின்றது இருக்குது. ஸோ அதை வந்து தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை தரது பார்த்திங்கன்னா இந்த சூரியன் செவ்வாய் அப்படின்ற இரண்டு கிரகங்களுடைய இணைவு. ஸோ சூரியன் பிதாகாரகன், தந்தைக்காரகன், நம்முடைய நவகிரகங்களுடைய தலைவர், அதிகாரம், சம்பாத்தியக்காரகன், புகழ், கௌரவம், ஒளிகிரகம், இயற்கை பாவர், அனைத்து உயிர்களுக்கும் ஒளி கொடுக்கக்கூடியவர், உலகிற்கு வந்து உயிரளிக்கக்கூடியவர், உயிர் அணு சக்தியாக செயல்படக்கூடியவர் சூரியன். அகங்காரம். செவ்வாய் எடுத்துக்கலாம். செவ்வாய் பார்த்திங்கன்னா சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், பூமிக்காரகன். ஸோ ஒருத்தர் நிலப்பலன்கள் அதிகமாக வச்சுருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செவ்வாயோடைய சப்போர்ட்டும் அவர்களுக்கு வந்து இருக்கணும். அப்போது பூமிக்காரகன், ஆளுமை, சேனாதிபதி, படைத்தலைவர், இதற்கெல்லாம் சொந்தக்காரர். அதே மாதிரி சூரியனும் நெருப்பு கிரகம், செவ்வாயும் பார்த்திங்கன்னா நெருப்பு கிரகம் தான். ஸோ இது செவ்வாயும் பார்த்திங்கன்னா அனலை தரக்கூடிய ஒரு கிரகம் தான். தொழிற்சாலைகள், நெருப்பு எங்கெல்லாம் இருக்குதோ ஸோ அதற்கெல்லாமே காரக கிரகம் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா செவ்வாய். ஆளுமை மிக்க கிரகம் செவ்வாய். ஸோ அப்போது இந்த இரண்டு பாவ கிரகங்களும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு நம்ம மேஷ வீடு எடுத்துக்கலாம். ஸோ மேஷ வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய சொந்த வீடு. செவ்வாய்க்கு பார்த்திங்கன்னா இரண்டு சொந்த வீடுகள், அதாவது மேஷமும் விருச்சகமும் செவ்வாயினுடைய வீடுகள். அதே மாதிரி இந்த செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா மகர வீடு.
ஸோ இந்த மூன்று வீடுகளும் செவ்வாய்க்கு உரிமையுடைய வீடுகள். அதே மாதிரி சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிம்ம வீடு சூரியனுடைய ஆட்சி வீடு. மேஷத்தை எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் உச்சம் பெறக்கூடிய வீடு, சூரியனுடைய ஆட்சி வீடு சிம்மம். அதே மாதிரி உச்சம் பெறக்கூடிய வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா மேஷ ராசி. ஸோ அப்போது இந்த நான்கு ராசிகளில் இந்த சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை அப்படின்றது இருந்தால் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா இப்போது மேஷ வீடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாய் சூரியன் ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா ஆட்சி உச்ச வீடுகளாக ஸோ இந்த இடத்துல வந்துடுது. ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் எந்த பாவத்தில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அந்த பாவம் அந்த ஆதிபத்தியத்தை ஆட்சி செய்பவர்களாக இருப்பார்கள். ஸோ உதாரணத்துக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஒருவருக்கு லக்னத்தில் இருக்குது அப்படின்னா ஸோ இவர்கள் வந்து மருத்துவத்துறையில் புகழ் பெற்றவர்களாக இருப்பார்கள். ரொம்ப அதிகாரம் ஆளுமை தன்மை அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். நான் சொன்னால் நீ கேட்டு தான் ஆகணும். ஃபேமிலியில் இருந்தாலும் சரி, இவங்க வந்து ஒரு தொழிற்சாலை வச்சுருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இவங்களுக்கு கீழே வேலையாள் இருக்காங்க அப்படின்னாலும் சரி, எல்லார்கிட்டையும் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையையும் வெளிக்காட்டக்கூடியவர்கள். இவங்க சொன்னால் நடந்தே ஆகணும், தன்னுடைய அதிகார தோரணையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அதே மாதிரி கௌரவத்திற்கு ஏதாவது பங்கம் ஏற்பட்டால் ஸோ அதற்கு எந்த எல்லைக்கு வேணாலுமே போவாங்க, ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு கொள்கை அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். ஸோ அப்போ மேஷம், விருச்சிகம், சிம்ம, மகர வீடுகளில் இந்த சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை அப்படின்றது பெண்ணுக்கு இந்த அவயோகத்தை ஏற்படுத்தாது. இந்த சேர்க்கை குருவினுடைய வீடுகளில் இருக்கக்குள்ள தனுசு மீனத்தில் இருக்கக்குள்ளையும் ஸோ அதிகளவான பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே மாதிரி குருவினுடைய பார்வையில் இந்த இணைவு இருந்துவிட்டால் ஸோ அங்கேயும் தோஷ நிவர்த்தி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இரண்டு கிரகங்களுக்கும் சுப கிரகங்களுடைய தொடர்பு கிடைச்சிருது. ஸோ சுப கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன். ஸோ இவர்களுடைய தொடர்புகள் இந்த இரண்டு கிரகங்களுக்கும் வரக்கூல இந்த விதவா யோகம் அப்படின்றது வந்து செயல்படாது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கிரகங்களும் கண்டிப்பாக ஒரு கிரகத்தின் வீடுகளில் தான் இருப்பாங்க. ஸோ இப்போ இவங்களுடைய ஆட்சி உச்ச வீடுகள் அல்லாது மற்ற கிரகங்களுடைய வீடுகளில் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்காங்க. ரிஷப வீட்டில் சூரியன் செவ்வாய் இணைந்து அந்த இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் ஸோ இந்த விதவா யோகம் அப்படின்ற ஒரு விஷயம் செயல்படாது. முக்கியமாக நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை அப்படின்றது பெண்ணுக்கு இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன விதிவிலக்குல விதிவிலக்குகள் எல்லாத்தையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எட்டாம் இடத்துல வீக்காக இந்த சூரியன் செவ்வாயுடைய அமைப்பு ரொம்ப நெருங்கி இருக்கக்குள்ள மட்டும்தான் இந்த யோகம் அப்படின்றது, ஸோ இந்த அவயோகம் அப்படின்றது செயல்படும். ஒரு யோகம் அப்படின்றது ஒரு நெகட்டிவான விஷயத்தை கொடுத்தா பாசிட்டிவான விஷயங்களையும் கொடுக்கும். இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்றவர்கள் ஆளுமை அதிகாரம் உடையவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி அரசாங்கத்தில் உயர் பதவிகளில் இருக்கிறது, அரசியல் தலைவர்களுடைய ஆதரவு இவர்களுக்கு இருப்பது. இவர்களே பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்களாக ஆகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. புகழ், கௌரவம், சம்பாத்திய திறமை மிக்கவர்களாக, ஒரு சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக, அதே மாதிரி மிக பெரும் புகழ் பெறக்கூடியவர்களாக, மருத்துவத்துறையில் தனக்கென்று தனி முத்திரை பதிப்பவர்களாக. மருத்துவத்துறை அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். மருத்துவராகக்கூடிய விஷயம் இருக்கும், மருந்தாளுநராகக்கூடிய விஷயம் இருக்கும். அதே மாதிரி லேப் டெக்னீஷியன் இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு எந்த ராசியில் இந்த சூரியன் செவ்வாயினுடைய இணைவு இருக்குதோ ஸோ அதற்கேற்ற மாதிரி அந்த மருத்துவத்துறையில் புகழ் நாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். மருந்து தயாரிக்கிறதுல கூட இவர்களுடைய ஈடுபாடு அப்படின்றது வந்து இருக்கும். தீயணைப்பு துறையாக இருக்கட்டும், போலீஸ் துறையாக இருக்கட்டும், ஸோ இந்த துறைகளில் பணிபுரிகிறது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் துறைகளில் பணிபுரிகிறது, போலீஸ் துறையில் உயர் அதிகாரிகளாக பணிபுரியக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே இருக்குது. ஸோ அவரவர் ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்புகள் எந்த பாவத்தில் தொடர்பு கொள்கின்றனவோ ஸோ அதற்கேற்ற மாதிரி இந்த விஷயங்கள் அப்படின்றது வந்து இருக்கும். நெகட்டிவான ஒரு விஷயங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரிவினை, ஸோ மூளை, இருதயம், எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வருது, சகோதரர்கள் கிட்ட பிரச்சனை வருது. இது இது அவயோகமாக செயல்பட்டால் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஸோ சகோதரர்களுடன் ஒரு பிரிவினை ஏற்படுறது, ரத்தத்தில் ஏதாவது பிரச்சனைகள், ரத்த ஓட்டத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறது எல்லாமே ஸோ இது இந்த செவ்வாய் சூரியன் இந்த ரெண்டு கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அவயோகமாக இருக்கும். அதனால் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருக்கே அப்படின்ட்டு பெண்கள் யாரும் பயப்பட வேண்டாம். ஸோ இதற்கு நிறைய விதிவிலக்கான ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்து இருக்குது. ஆனால் அந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை இணைவு பெற்றவர்கள் கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். உங்களுடைய அந்த ஸ்பீடை வந்து கண்டிப்பாக குறைச்சிக்கணும். ஏன்னா எந்த இடத்துல பார்த்தாலும் சூரியனும் செவ்வாயும் அந்த வெப்ப கிரகங்கள், அதே மாதிரி ஆளுமை மிக்க இரண்டு கிரகங்கள் ஒன்றா சேரக்குள்ள எல்லா இடத்துலையுமே முன்னே நிற்கணும், நம்முடைய அதிகாரத்தை செலுத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் தாட் இருக்கும். ஸோ அதெல்லாமே நீங்கள் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி அவசரம், முன்கோபம் இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஆளுமை தன்மையை இந்த இடத்துல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். sevvai suriyan serkkai உள்ளவர்கள் முருகப்பெருமானை வழிபடுங்க. அனைவருக்கும் நன்றி.